கிட்டத்தட்ட 40 நிமிஷம் சொன்னீங்க, 40 நிமிஷம் 45 நிமிஷம் ஒவ்வொரு திட்டத்தையும் எடுத்து சொன்னோம். நீங்க நடந்தாய் வாழி காவிரி திட்டம் என்னென்ன இருக்குது விளக்கணும். அதுபோல கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் என்னென்னலாம் இப்பொழுது நடவடிக்கை மத்திய அரசு எடுத்து வருகிறது என்பதையெல்லாம் சுட்டி காட்டணும். அதே போல இன்றைக்கு தமிழகத்துல இன்றைக்கு டாஸ்மாக் நடந்த மிகப்பெரிய ஊழல் இன்னைக்கு அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்திருக்குது. அதை பற்றி விளக்கமா எடுத்து சொன்னோம். அதே போதைப் பொருள் விற்பனை தமிழ்நாட்டில் அதிகமா இருக்குது, அதையெல்லாம் விவரமா கேட்டார். என்ன நடக்குது ஏது நடக்குது அதையெல்லாம் நாங்கள் விவரமா சொன்னோம். அவர்களெல்லாம் கவனமா எடுத்துக்கொண்டார்கள். தமிழ்நாட்டுக்கு தேவையான உதவியை செய்வோம் என்று சொல்லிக்கின்றார்கள். அதே போல இந்த மிக மோசமான சூழ்நிலை தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கின்றது. அதனால மத்திய அரசு தலையிட்டு இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம்.
சார், அப்போ பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்றதுல திட்டவட்டமா இருக்கீங்களா?
சார், நேற்றைக்கு சந்தித்த போது ஏங்க இல்ல இருக்குது, இப்ப எலெக்ஷன் நடக்குது, எலெக்ஷன் அறிவிச்சிருக்கிறாங்க.
நீங்க ஏற்கனவே.
அது வேண்டாங்க. போன தடவை 2 எலெக்ஷன் நடந்தது, 2019 நடந்தது. எப்ப கூட்டணி அமைச்சோம்? 2021 நடந்தது. இப்பதான் நீங்க சிந்திச்சு பாருங்க, எல்லாமே தேர்தலுக்கு நெருங்கும் போதுதான் கூட்டணி அமைப்பாங்க. கூட்டணி என்பது வேற, கொள்கை என்பது வேற. எங்களுடைய கொள்கை எப்பொழுதும் நிலையானது. கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்ப இருக்கிற திமுக கட்சியோட இருக்கிற கட்சி திமுக கூட்டணி அங்க வைக்கின்ற கட்சி அங்கேயே இருக்க போதா? அதெல்லாம் கிடையாது. அதாவது அந்த நேரத்தில் எப்படி சூழ்நிலை இருப்பதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கூட்டணி மாறும். இப்ப நான் வந்து கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா அடுத்த மார்ச் தான் நடக்குது. இன்னும் ஒவ்வொரு ஆண்டு இருக்குது. ஓராண்டுக்கு முன்பாகவே உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும், பத்திரிகை செய்தி வேணும் என்பதற்காக போட்டு கொடுத்து எங்க இடத்துல வாங்காதீங்க. எங்களுடைய நிலைப்பாடு இதுதான்.